ஸ்ரீ ஆண்டாள் அருளிய திருப்பாவையிலே இருபத்தி ஏழாவது பாசுரம் சேவிக்கிறோம். கூடாரை வெல்லும் சீர் கோவிந்தா உந்தன்னை பாடிப்பறை கொண்டு யாம் பெரு சம்மானம் நாடு புகழும் பரிசினால் நன்றாக சூடகமே தோள்வளையே தோடே செவிப்பூவே பாடகமே என்றனைய பல்கலனும் யாம் அணிவோம் ஆடை உடுப்போம் அதன் பின்னே பார்ச்சோறு மூடனை பெய்து முழங்கை வழிவார கூடியிருந்து குளிர்ந்தேலோர் எம்பாவாய். கூடாரை வெல்லும் சீர் கோவிந்தா உந்தன்னை பாடிப்பறை கொண்டு யாம் பெரு சம்மானம் நாடு புகழும் பரிசினால் நன்றாக சூடகமே தோள்வளையே தோடே செவிப்பூவே பாடகமே என்றனைய பல்கலனும் யாம் அணிவோம் ஆடை உடுப்போம் அதன் பின்னே பார்ச்சோறு மூடனை பெய்து முழங்கை வழிவார கூடியிருந்து குளிர்ந்தேலோர் எம்பாவாய். இந்த பாசுரத்தினாலே நோன்பு நோற்றதினால் தாங்கள் பெறக்கூடிய பலன்களை சொல்லுகிறார்கள் இந்த ஆய்ப்பெண்கள். கூடாரை வெல்லும் சீர் கோவிந்தா என்பதனாலே ஆசிரித்தர்கள் அல்லாதவர்கள் கூடார் எம்பெருமானை எதற்கும் ஏற்காதவர்கள், அவனை கூட அவனை சேருவதற்கு ஆசைப்படாதவர்கள். இவர்களில் சிலர் ராவண கம்சாதிகளைப் போல சத்ரு என்று இவனை சத்ரு என்றே நினைப்பவர்கள். இவர்கள் யாருமே பகவானிடம் வென்றது கிடையாது, அவனை வெல்லவும் முடியாது அல்லவா? ஆனால் இவனை எல்லாரையும் வெல்கிறான். இவர்களை இவன் தன் பராக்கிரமத்தினாலே அம்பினாலே வெல்கிறான். இந்த ராவண கம்சாதிகள் சிலரை போல் என்று இவரிடம் விரோதமும் இல்லை, ஆனால் இவனை ஆசிரியிக்குமே என்று சில பேர் இருக்கிறார்கள். அவர்களெல்லாம் ஒதுங்கி நிற்கிறார்கள். அவர்களையும் வெல்கிறான் எம்பெருமான். அவன் தன்பால் வந்து அவர்களெல்லாம் ஆசிரியிக்கும்படியாக அவர்களையும் பண்ணுகிறான். கூடாரை வெல்லும் என்பதனால் இன்னொரு அர்த்தம் சொல்லப்படுகிறது. இவன் ஆசிரியர்களுக்கெல்லாம் இவன் தோற்கிறான் என்று பிரசித்தமாக இருக்கிறது. என்ன என்றால் இவன் தோற்பதால் வெல்கிறான். எப்படி? அங்கம் இவனுக்குத்தான் வெற்றி ஏற்படுகிறது. இவனுடைய விரும்புபவர்கள் எல்லாம் ஆசிரியர்கள் எல்லாம் இவனுடைய அழகுக்கும் குணத்துக்கும் கல்யாண குணங்களுக்கும் தங்களை தோற்கிறார்கள். அவர்கள் தம்மை அவனிடம் தோற்ற சாத்தினேயே தன்னையும் தனதாகிய சர்வத்தையும் அவர்களாக தந்து அவர் என்ன சொல்கிறார்களோ அதுபடி நடக்கிறான். இது அவனுக்கு தோல்விதானே. இப்படி ஆசிரியர்களிடம் இவன் தோற்பதான அந்த நியமைதான் இவனுக்கு வெற்றி. ஆக கூடாரை இருவிதங்களால் வெல்வது மாத்திரமன்றி கூறினவர்களையும் அவரிடம் தான் தோற்றப் போவதினாலே வெல்லுகின்ற நல்ல அருமையான சீர் குணத்தை உடையவன் என்று கூடாரை வெல்லும் சீர் கோவிந்தா என்கிறார்கள். அடுத்ததாக கோவிந்தா என்பதனாலே இவனுடைய சௌலபியம் அளவு கடந்ததாக இருக்கிறது என்று நமக்கு தெரிகிறது. பிரபத்தி பண்ணினவர்களெல்லாம் ரட்சிப்பதுதான் இவன் இவனுடைய வழக்கம் என்பது ஒரு வகை. அது அவன் செய்தே தீர வேண்டியதல்லவா? ஏனென்றால் அவன் அப்படி சத்தியம் பண்ணியிருக்கிறான் ஏற்கனவே. ஆக சம்சாரிகளாய் உள்ளவர்கள் எல்லாம் இந்த பிரகிருத்தினுடைய பல பல கோலாகலங்களிடையே இவனை ஆசிரியித்தால் அவர்களையும் ரட்சிக்கிறான். ஆக இவன் இவர்களெல்லாம் ரட்சிக்க வேண்டும் என்று கிருபையும் பண்ணுகிறான். அப்படி பண்ணுகிறதான் இந்த சௌலபியம்தான். இதுதான் பரமசத்ருவான ராவணனே வந்து என்னை ஆசிரியித்தாலும் அவனையும் ரட்சிப்பேன் என்று சொல்ல வைத்தது. ஆகையினாலே அவனை கோவிந்தா என்று சொல்கிறார்கள். உந்தன்னை பாடி என்பதினாலே என்ன சொல்கிறார் என்றால், கரும்பு தின்ன கோடி பெறுவா போலே உன் பேர் சொன்னதற்காக பெரும் புருஷார்த்தங்களை பலனாய் பெறுவது எங்களுக்கு உன்னையே எல்லாமாக பற்றி நிற்கின்ற எங்களுக்கு சேஷத்த சொரூபம் தானே. உன் பேரை பாடி உனக்கு கைங்கரியம் பண்ணுவதுதான், அதனாலும் உன்னை உந்தன்னை பாடுகிறோம் என்று அழகாக சொல்கிறார்கள். சரி, பறை கொண்டு என்பதனாலே என்ன என்றால், உன்னை பாடி பரவி போற்றுவதால் பலன் ஏற்படுகிறது. என்ன பலன்? பிராபியமாகிய எம்பெருமானை அவனுடைய கைங்கரியத்தை பெறுவதுதான் பலன். அந்த பலனை பெற்று என்பது பறை கொண்டு என்பதனாலே சொல்லுகிறார்கள். யாம் பெரு சம்மானம், நோன்பு நோற்பதற்கு சம்மானமாக நாங்கள் உன்னிடம் வந்து இந்த பறையான கைங்கரியத்தை பெற்றோம். இது சாமானியமானது அல்ல. தோளில் மா எப்படி என்றால், எம்பெருமான் தன்னுடைய தோ திருத்தோள்களிலே மாலையை வாங்கி அதை பிரசாரமாக்கி அவர்களுக்கு எட்டு எப்படி பெரும்பாகியமாக எண்ணப்படுமோ அப்படிப்பட்ட விசேஷமான சம்மானம் என்கிறார்கள். இதுவே எங்களுக்கு பரம போக்கியமான பிராபிய விஷயம் என்று சொல்கிறார்கள். யாம் பெரு சம்மானம் என்கிறார்கள். ஆக நாடு புகழும் பரிசினால் அப்படின்றார். என்ன அப்படின்னாக்க, இவன் சிறு பெண்கள் தான் எத்தனை பேர் எம்பெருமானுடைய புகழை பாடி அவ்வளவு பெருமானை போற்றி பாடுகிறார்கள். அவன் மிக உகந்து இவ்வளவு உயர்ந்த பரிசுகளை தருவான் என்று இவர்கள் பாடினமை புகழ்ந்து பாடினார்கள் என்று சொல்கிறான். நன்றாக என்பதனாலே பின்னாடி இந்த பாசுரத்திலே நாங்கள் என்னென்ன ஆபரணங்களை எல்லாம் பூணுவோம், என்ன மாதிரி நல்ல ஆடைகளை உடுத்துவோம் என்றெல்லாம் பாடுகிறார்கள். இவற்றெல்லாம் எங்கிருந்து வந்தது? எம்பெருமானிடமிருந்தே தான் பெறப்பட்டது. அதனால் நன்றாக என்கிறார்கள். இப்படி அவர்கள் பெற்ற சம்மானங்களை நாடு புகழ்ந்து கொண்டாட எப்படி மகிழ்ந்து அணிந்தார்கள் என்பதை சொல்வது அணிவதில் நன்றாக என்று சொல்லப்படுகிறது. பெருமாளும் பிராட்டியுமாக இருந்து இவர்களுக்கு இந்த நாடு புகழும் பரிசினால் பெற்ற ஆபரணங்கள் ஆடைகளை நாம் அணிவித்து மேற்கொண்டு இவர்கள் அனுபவிக்கப் போகும் கொண்டாட்டங்களை எல்லாம் இவர்களுக்கு அளிக்கப் போகிறார்கள் என்று அதனால் நன்றாக என்கிறார்கள். அவன் வரவை பார்த்து காத்து கொண்டிருக்கிறார்களாம். சரி, இவர்கள் என்னெல்லாம் பெறுகிறார்கள் என்பதை அழகாக பட்டியலிடுகிறார்கள். சூடகமே, தோள்வளையே, தோடே, செவிப்பூவே, பாடகமே என்று வரிசையாக ஒரு பல்கலனும் எல்லா பல்கலையும் ஒவ்வொருத்தோடும் எம்பெருமான் எப்படி ஒவ்வொருவரும் அனுபவிக்கிறானே, அந்த அனுராக போகமானது எப்படிப்பட்டது என்று இந்த ஆபரணங்களே அறியும். ஆகவே இவை ஒவ்வொன்றும் அலங்கரிக்கும் அங்கங்கள் எல்லாம் அந்த பிரகாரணத்திலே அந்த பிரகரணத்திலே எம்பெருமானுக்கு எப்படி தோற்றுகின்றது என்று நாம் அறிகிறோம். சூடகம் என்றால் பலகாலம் பிரிந்திருந்து விரகத்தாபத்தால் இருக்கின்ற இந்த பெண்களை சேர பெருமான் வந்தார். வந்த உடனே இவர்கள் நெருங்கின உடனே என்ன பண்ணுகிறான் பெருமாள்? அழகா கையை தன் கைகளாலே இவர்களுடைய கைகளை முதலில் பிடிக்கிறானாம். அப்படிப்பட்ட அந்த கைகளுக்கு அழகான வளையல்களை போட்டுக் கொள்கிறார்கள். கழித்ததாம். தோள்வளையே என்பதனாலே எம்பெருமான் பிரிந்து வாடியிருந்தவர்களை தொட்டவுடனே அவனை அணைத்துக் கொள்ள வேண்டுமா இருக்குமாம். தனது தோள்களால் அவனை ஆற தழுவார்கள் இந்த பெண்கள். இந்த தோள்களில் அணியப்படுவதுதான் இந்த தோள்வளை என்கிறதான ஆபரணம். தோடே சரி, அப்படி அழைத்தானே அவன் நெருங்கி வந்து இவர் காதருகே நெருங்குவானாம். அங்கே இவர்கள் மங்கள சின்னமாக தோடு அணிந்திருந்தாலும் அணிந்திருந்தாலும் அவன் இவர்களுக்கு தன் கையால் தோடு அணிவிக்கிறதே அவன் விரும்புவாராம். அந்த தோடுதான் இவர்களுக்கு பரம போக்கியம் என்கிறார். செவிப்பூவே. அப்படி எம்பெருமான் இவர்களை எல்லாம் அணைத்திருக்கும் போது இந்த கீழே சொன்ன ஆபரணங்கள் எல்லாம் அவன் திருக்கைகளிலே உறுத்துவதற்கு ஒரு சந்தர்ப்பம் உண்டு. ஆனால் செவிப்பூ என்பது இவர் எம்பெருமானை இவர்கள் அணைத்துக் கொண்டு தனது நுசிய நாசியினாலே நுகர்கிறானே, அதுதான் பரமபோக்கியமாக இருக்கிறது. அவனுக்கும் போக்கியம், இவர்களுக்கும் பரமபோக்கியமாக இருக்கிறது. ஆக பாடகம் என்பதனாலே இப்படி சர்வ விதத்திலும் எம்பெருமான் இவர்களை ஆலிங்கனம் பண்ணி உத்தமமான போக அனுபவத்தை பெற்று தன்னையே இவர்களிடம் தோற்றானாம். தோற்றவன் பிரணயகாலமானதனால் இவர்களுடைய கால்களை எல்லாம் பிடிக்கிறானாம். அதனாலே அவன் அவனாலே அனுபவிக்கப்படுகின்ற அந்த கால்களில் அணியும் ஆபரணமானது பாடகம் கொலுசு என்று சொல்லப்படுகிறது. இப்படி அணைய பல்கலனும் யாம் அணிவோம். இப்படியெல்லாம் உடனடியாக காணப்பட்ட சில ஆபரணங்கள் தான். இவற்றை தவிர நாங்கள் பூணுகின்ற வேறு பல ஆபரணங்களும் உள்ளன. அதை எல்லாவற்றையும் நாங்கள் அணிவோம் என்று சொல்கிறார்கள். மலரிட்டு நாம் முடியும் என்று முன்னாடி சொன்னார்கள் அல்லவா, நோ நோன்பு ஆரம்பித்தார்கள் அல்லவா. அதனால இப்பொழுது என்ன சொல்கிறார்கள்? இதெல்லாம் ஆடை உடுப்போம், அதன் பின்னே பார்ச்சோறு. இந்த பல்கலனும் யாம் அணிவோம் என்று சொன்னார்கள். பகவத் கைங்கரியத்திலே ஏற்படுகின்ற நித்யானந்தத்தை நாங்கள் அடையப் போகிற நாங்கள் அணிவோம். அணிவோம், எதை அணிவோம்? பகவத் அனுகிரகத்தினாலேயே எங்கள் குல பெரியவர்கள் அனுமதியின் பேரிலே நோன்பு நோற்று அது முடியும் தருவாயில் இருக்கிறோம். நோன்புக்காக முன்னோர்கள் காட்டிய வழியில் சென்று மையிட்டு நாம் எழுதுவோம், மலரிட்டு நாம் முடியும் என்று சொன்னோமே, அதெல்லாம் போய் இப்போது நாம் நோன்பு நன்றாக முடிகிறது. பறையை ஏறி பெருமாளிடம் வந்து பரிசாக பெற்றிருக்கிறோம். அதனாலே நோன்புக்கான விசேஷ நெறிமுறைகளை தளர்த்தி சாதாரண ஜீவனத்துக்கு திரும்பி வருவோம். ஆகையினாலே இந்த ஆபரணங்களை எல்லாம் அணிவோம். எம்பெருமானாகிய எங்கள் நாதனை பிரிந்து வாடியிருந்தோம். இப்பொழுது அவனை பெற்று சேர்ந்து அனுபவித்து பிராபியத்தை பெற பெற்ற பலனை அடைய எண்ணி பிரபத்தி பண்ணினோம். அப்படி செய்ய வேண்டிய காரியங்கள் எல்லாம் எங்கள் முன்னோர்கள் சொன்னபடி செய்து ஆகா பிரபத்தி பண்ணினால் கிடைக்க வேண்டியது பகவத் கைங்கரியம்.
கிடைக்கின்ற காலம் வந்து விட்டது. இனி என்றும் ஆனந்தமே. அந்த ஆனந்தமும் கைங்கரிய பலனும் பகவத் அர்ப்பணமே. அவனுடைய உகப்புக்காக நாங்கள் இனி எல்லா ஆபரணங்களையும் அணிவோம் என்று அழகாக சொல்கிறார்கள். ஆடை உடுப்போம் என்ன, நோன்புக்காக இவர்கள் ஆடை உடுத்தாமலா இருந்தார்கள்? இல்லை. ஆடை உடுப்போம் என்பது உடுத்து கலைஞனின் பீரகவாடை என்று பெரியாழ்வார் சொன்னாரே, அதே போல அவன் அனுகிரகித்த பரிவட்டமே இவர்களுக்கு உடுத்தும் உடை, மற்றவைகளெல்லாம் உடைகளே அல்ல. அதனால் இன்று கண்ணன் இவர்களுக்கு அளித்த பரிவட்டமே அந்த இவர்களுக்கு அந்த ஆடையை நாங்கள் அணிவோம் என்று அழகாக சொல்கிறார்கள். அதன் பின்னே ஆடை அணிந்தாவிட்டாயிற்று. அதன் பின்னே பால் சோறு மூடனை பெய்து முழங்கை வழிவார என்கிறார்கள். ஆனந்தத்தை கொண்டாடும் விதமாக எம்பெருமானின் சேர்க்கையை மனோரதத்தப்படியே பெற்றதை கொண்டாடும் விதமாக பாலில் சோறு சமைத்தார்கள். அப்படி பக்குவம் பண்ண க்ஷீரான்னத்தின் மேலே அன்னம் மூழ்கி போகும்படியாக நல்ல நெய்யை பெய்தார்கள், ஊற்றினார்கள். எந்த அளவில் நெய் தெரியுமா? அந்த அன்னத்தை கையில் கவனமாக எடுத்து உண்ண எண்ணினால் முழங்கை வழியாக நெய் வழிந்து ஓடுகிறது. ஆஹா, கொஞ்ச நாளைக்கு முன்னால் தானே நெய் உண்ணோம் பாலுண்ணோம் என்றார்கள். இப்போது அது நோன்பின் அங்கமாக பண்ணார்கள். இப்போது நோக நோம்பெல்லாம் முடிந்து கண்ணுடைய சம்ஸ்லேஷத்திற்காக காத்திருக்கிறார்களே, ஆகையினாலே அந்த அவன் பறைவேறு தருகிறான், பகவத் கைங்கரியம் கொடுக்கிறான், நித்திய கைங்கரியம் கொடுக்கிறான். அதனாலே நித்திய சம்ஸ்லேஷம், அதனாலே அதீத ஆனந்தத்தை கொண்டாட அழகாக பாற்சோறு மூடனை பெய்து முழங்கை வழியார என்று சொல்கிறார்கள். கூடியிருந்த குளிர்ந்தென்றார். ஆக பிரிந்து துன்புற்றவர்கள் கூடும் காலத்திலே ஆனந்தம் பல பங்கு ஏற்படும் அல்லவா? ஆகினாலே இவர்கள் அதையெல்லாம் இழக்க விரும்பாதவர்களாய் பெருமாளையும் பெருமாள்களை விட்டு அகலாது கூடியே இருப்பார்கள். இப்படி கூடியிருப்பதனால் குளிர்ந்து விரகதாபத்தினாலே எரிந்து கொண்டிருந்த இவர்கள் உள்ளம் புறமும் எம்பெருமானை கூடியதால் தீ அடைந்தது, குளிர்ச்சி வந்தது. இதமான குளிர்ச்சி நித்தியமாக இருக்க போகிற குளிர்ச்சி என்று சொல்கிறார்கள். ஆக ஆக இந்த ஆய்ப்பாடிகள் ஆய்ப்பாடி பெண்கள் என்ற ஜீவகோடிகளே இவர்களது பிராட்டியான கோதை நாச்சியார் ஒருவராகவே தன்னை பாவித்துக் கொண்டு முன்னோர் காட்டிய வழி சென்று பக்தி பிரபத்தி ஆகியவற்றை நன்ற சாங்கோபாங்கமாக அனுபவித்து எல்லா காரியங்களையும் வலுவில்லாமல் பண்ணி இவைகளால் லௌகிகமான எந்த பலனையும் பெற எண்ணாமல் எம்பெருமான் கைங்கரியமாகிய பரம புருஷார்த்தத்தையே அடைகிற விஷயம் தான் இந்த திருப்பாவையிலே சொல்லப்படுகிறது. இதற்கு நோன்பு என்பது ஒரு காரணமாகத்தான் சொல்லப்படுகிறது. அதுவும் பெரியோர்கள் அனுஷ்டானத்தில் இல்லாததில் இருக்கிறது. ஆகையினாலே இவர்கள் சொல்கிறார்கள், அறிவொன்றுமில்லாத ஆய்குலத்து சிறுமியருக்கு வேதாந்த அர்த்தங்கள் புரியாது என்பதனால் நோன்பு என்ற ஒரு காரணத்தை சொல்லி இந்த ரீதியிலே இந்த வேறு வேதாந்தங்களினுடைய சென்ஸ் அப்புறம் மொத்தமான சாரமாகி இருக்கிறதான ஒவ்வொரு எழுத்தையும் நாம் சென்று பார்த்து அனுபவிக்கிறோம்.